ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி என்னன்னு தெரியல, காலையிலேருந்து ஒரே அடப்பாக இருக்குது, சாரல் விழுகலை. ஆனால் மழையும் ரெண்டு நாள் சும்மா சூக்காட்டிக்கிட்டே இருக்குங்க. ஒரு நல்ல மழை பெஞ்சிட்டு அப்படியே ரெண்டு நாள் நல்லா அப்படியே வெயில் அடித்தா நல்லாயிருக்கும். ஆடுகளுக்கும் புல்லு கில்லு வளரும், நல்லா கொஞ்சம் நோய் நொடியாது வராது. இப்போயே செம்மறி ஆடுக்கு எல்லாத்துக்கும் வாப்புண்ணு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வெள்ளை ஆடுகளுக்கு எதுவுமே இன்னும் அந்த அளவுக்கு புண்ணுங்கன்னு எதுவும் வரல. ஆனால் சீக்கிரம் வந்துருங்க. என்ன தான் தடுப்பூசி போட்டாலும் அதை அப்படியே புண்ணு வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் ஆடுக ரெண்டே நாளில் அந்த சாரல் மழையில் அப்படியே ஒடுங்கிருச்சுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒடுங்கிட்டே வருது. இன்னும் எல்லாமே தேத்துறது ரொம்ப கஷ்டம். அது போக நம்ம சின்ன குதிரைக்கு ரொம்ப காய்ச்சலுங்க. ரெண்டு மூணு நாள் காய்ச்ச மா ஊசி போட முடியாது. ஏன்னா செனக்குட்டி மூணு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் இப்போதைக்கு மாத்திரை தான் வாங்கி போட்டிருக்கு. இது வரைக்கும் ஆடுகளை காப்பாற்றுறது மேய்க்கிறது ஒன்றும் பெருசு இல்லைங்க. இனிமேல் அடுத்து வர்ற நாலு அஞ்சு மாதம் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை வரைக்கும் இருக்கும். ஏன்னா தை மாதம் வரைக்கும் தரையில் ஈரம் இருக்கும். அப்படியே சேத்து புண்ணு வர வரைக்கும் அப்படியே வர வந்துக்கிட்டாங்க இருக்கும். அதனால் அஞ்சு மாதம் கடுமையான மாதம், ரொம்ப வலி உள்ள மாதம் தாங்க ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு. இருக்கிற பத்து ஆடுகள் தொடர்ந்து நொண்டுதுங்க. எல்லாம் முள் தான் காரணம். ஈர முள் குத்து குத்தா அப்படியே கால் வலிக்கு. நானும் எடுத்து எடுத்து விட்றேன் வரிசையாக ஒவ்வொரு ஆடாக நொண்ட ஆரம்பிச்சிச்சு. கரடி சிலுக்கே இங்கிட்டு வா, இந்தா இங்கிட்டு வா, வா ஓடியா ஓடி ஓடியா இங்கே வா. நெத்து இந்தா இருக்கோர் இந்தா இருக்கோர். இதில் நல்லா சின்ன மரத்தில் நெத்து இருக்குது. இனிமேல் இதில் வர நெத்துக்களை திங்க விடக்கூடாதுங்க ஆடுக. ஏன்னா வாப்புன்னு அதிகமாக வரும். புழு இருக்கனால கண்டிப்பாக இருந்தா டைனா சரசு நீ ஒன்று எங்கே உன் மகளை காணோம், அவளை தான் அந்த வந்துக்கு இருக்காங்க. அவளுக்கு தான் உடம்பு இல்லை, ரொம்ப காய்ச்சல் அடிக்குது பையில். ரெண்டு நாளும் நைட்டு படுக்கும்போது அணத்துறா. வேணாமா நான் மெயிற அங்கிட்ட அங்கிட்ட இந்தா நீ தின்னு. அக்கா நல்லா இருக்கா, தங்கச்சி தான் ரொம்ப இதாக இருக்கா. ஆனால் எக்கு போடுற எல்லாம் இருக்கா. ஆனால் அவளுக்கு அணத்துறாங்க. சா சாம்பிராணி பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கும். ரெண்டு நாள் விடியா காலையில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு அப்போ ஒரு சாம்பிராணி போய் பிடிக்கிறோம். அது போக நைட்டு ஒரு தூங்குறதுக்கு முன்னாடி சாம்பிராணி பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் பயவழிக்கு ரொம்ப காய்ச்சல், நல்லா காய்ச்சல் அடிச்சுங்க. மழை எதுவுமே அந்த அளவுக்கு நனையலை. அந்த அவ்வளோ நைட்டு ஃபுல்லாக பனி மாதிரி விழுகுதா, வாடை காற்றுக்கு சேரலை. எத்தனை நேரம் ஆடுகளும் தாங்க தான் போகும். நம்ம இனிமேல் பக்கத்தூருக்கு போக முடியாது. ஆனால் போகலாம், ஒரு ஒரு பாதை கொஞ்சம் சுற்றி போகலாம். ஏன்னா எல்லாமே உழுதுட்டாங்க. சில இடத்துல பருத்தி போட போகிறாங்க, சில இடத்துல நெல் நட போகிறாங்க. அதனால் தொழி அடிச்சுட்டு இருக்காங்க. நேற்று நேற்று முந்தானத்துலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம பக்கத்தூருக்கு போகலான்னு கடைசியாக ஒரு தடவை போகலான்னு பார்த்தேன், போக முடியாமல் போச்சு. முதல் நம்ம நெத்தி போட்டு மானு காய்ச்சல் இருந்துச்சு. இவனுக்கு கூட பரவாயில்லைங்க, ஒரே நாளில் சரியாயிடுச்சு. ஆனால் இப்போ இவளுக்கு அவளுக்கு தான் மூணு நாள் நல்லா காய்ச்சல். சரி, என் தண்ணியை குடிக்காத, அங்கிட்ட தண்ணி எதுவுமே அது ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த தண்ணிக்கு தான் ஒரு தண்ணியாக வரும், அடி தண்ணியாக போச்சு. மயக்கா குடிக்கக்கூடாது இதெல்லாம். ஒரு தண்ணியை பற்றி அவ்வளோ மோசமாக கிடக்கு. ஓடு அங்கிட்டு ஓடு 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 நல்லா ஓடு. பண்ணி நல்லா உழப்பி உழப்பி தண்ணியை மோசமாக ஆக்கி விட்டுருச்சுங்க. எப்படி இருந்துச்சு, ஆனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உழப்பி இதாக போச்சு. என்னென்னா மழை பெஞ்சா தண்ணியெல்லாம் ஃபுல்லாயிரும். நான் அடுத்தடுத்து மழைகள் வர நாட்களில் தான் புல்லெல்லாம் பச்சை பசையும் நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் ஒரு மழை பெஞ்சு நல்லா வளர்ந்துரும். இப்பயே பார்த்தீங்கன்னா எம்புட்டு பச்சை பசைன்னு ஆயிடுச்சு, புதராயிருச்சு. இங்கிட்டலாம் நல்லா உள்ள கொடி கொடி நல்லா இப்போ தாங்க வளருது நல்லா. இனிமேல் டெய்லியும் காலையில் பதினோரு மணிக்கு தாங்க பத்திக்கு வரணும். ஏன்னா வெறும் இலையிலெல்லாம் வெறும் தண்ணியாக இருக்குது, பனி தண்ணி மழை தண்ணியாக தாங்க இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த நோய் கழிச்சல் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். என்னமோ காலங்காத்தாலே நல்லா கொடியை கொடியை கடிக்கிறாங்க. பேசாமல் காலையில் கரை பக்கம் வந்துருக்கலாம் போல, நல்லா கொடியை திங்க விட்டுருக்கலாம் போல். ஒரு நேரம் அங்கிட்டு போனால் மாட்டேன்றாங்க, இங்கிட்டு வந்து நல்லா கடிக்கிறாங்க. மதியத்துக்கு அப்புறம் சீக்கிரம் போவோம். இன்றைக்கி இவ்வளோ கிளைமேட்டு இப்படி தான் இருக்க போகுது. நம்ம கன்னிக்குட்டி செந்தட்டி தாங்காமல் அரிப்பு தாங்காமல் ஓடியாந்துருச்சுங்கிட்டு உள்ளே ரொம்ப அப்படியே வளர்ந்துருச்சோல. உள்ளேருந்து வெளியே வராங்க ஒவ்வொருத்தனா. ஒரு நண்பர் வேறு கேட்டிருந்தாரு, செந்தட்டி அரிக்காதான் நண்பான்ட்டு. அதெல்லாம் அரிக்கும் நண்பா. அது போக குட்டி ஈண்டா ஈண்ட ஒரு வாரத்து வரைக்கும் அது திண்டுச்சுன்னா பால் இருக்காது நண்பா. சுத்தமாக பாலெல்லாம் குறைச்சி போடும். அதுக்காக தான் செந்தட்டி இந்த இடத்துக்கு அதிகமாக இல்லாத இடத்துல தான் போய் மே ஆடு மேய்க்க ஒரு அந்த ஈண்டுச்சுன்னா அப்போ மட்டும் விடுவேன். ஏன்னா அது கொஞ்சம் மோசமானது பய உள்ள அப்படியே சூடு மாதிரி ஹா காட்டம் அப்படியே பாலை ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துப்பிடும். எதுக்கு இப்படி ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிறீங்க? நீ வாய்க்கா அங்கிட்டலாம் போக முடியாது, பக்கத்தூர்லாம் போக முடியாது, எங்கிட்ட நில்லுங்க, இதுலேயே மடங்கி மடங்கி நில்லுங்க. இந்த புல்லு தாங்க இப்போதைக்கு நல்லா வளர்ந்துருக்கு. எனக்கு இதை கடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பயவில்லைங்க பொழுது ஓட்டிக்கிருக்காங்க. கொண்டா பாம்பு கணக்கா நடந்துக்கிட்டு தான் இருக்க, எல்லாத்துக்கும் வழி காட்டிக்கிட்டு தான் இருக்க. நீ ஸ்கைப்பால் நல்லா மேயிறதெல்லாம் ஒரு அழகாக நின்று மேய்ஞ்சிக்கிருக்காங்க பொறுமையாக ஓடாமல். இப்போ ஒருத்திக்கு தான்ப்பா என்ன தான் உனக்கு புல் வேணும்னு தெரிலப்பா, மனசார ருசி புல்லாக தெரிற. யார் நண்டு குட்டி போடிச்சா குட்டி போடிச்சானாங்க. இன்னும் குட்டி போடல நண்பா. நான் நண்டுக்கு எந்த நாளும் தெளிவு தெரில. நான் நண்டே நண்டு ரொம்ப பிஸியாக மேய்ஞ்சிக்கிருக்கேன். நடுத்தரு நண்டு மேயும் போது அணத்திக்கிட்டே மேயிறாங்க. அவளுக்கு அப்படியே எப்படியோ ஒரு மாதிரி அப்படியே இதாக இருக்குது. வெயிலுக்கு ஹீட்டுக்கு அதுக்கும் பாருங்க அணத்துற சத்தம் கேட்குதா உங்களுக்கு? அணத்திக்கிட்டே இருக்கா. என்ன செய்ய, ஊசி தான் போட முடியாது, டேப்லெட் தான் போட முடியும் இப்போதைக்கு. அதனால் டேப்லெட் தான் கொடுத்துருக்கு. ஏன்னா மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. மூணு மாதத்துக்கிட்ட மேலே தான் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கே சரியாக தெரில, ஃபோட்டோ எடுத்து பார்த்தா தான் தெரியும். ஏன்னா நம்ம ஆனி மாதம் விழுந்துச்சு நினைக்கிறேன். ரெட்டச்சொல்லி இவ ஊமுச்சி நினைக்கிறேன், எல்லாம் ஒன்றாத்தான் விழுந்தாளுங்க. ஆனினா ஆடி ஆவணி புரட்டாசி மூணு மாதம் கிட்ட வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக ஊசி போடக்கூடாதுங்க. போட்டாலும் பிரச்சனை, போ போடலாம், இருந்தாலும் நம்ம இந்த மேய்ச்சல் முறையா டவுட்டாக இருக்குது. ஜூலி ஜூலி ஜூலிக்கு மூக்கில் கொட்டாங்களி கொட்டி பிடிச்சிருந்தா மூக்கு நல்லா வீங்கி போச்சு பயவில்லைக்கு. ஜூலி என்ன வலிக்குதா? முகமே மாறிட்டா, ஆள் மாறிட்டா பயவில்லை கொஞ்சம் கொஞ்சமாக. ஏ அங்கிட்டலாம் போகக்கூடாது, இங்கிட்டு வா. எலிபுலி நீ தான் கூட்டுக்கு போறியா? எலிபுலி திரும்ப இங்கிட்டு ஓடு, இங்கிட்டு ஓடு, திரும்ப திரும்ப, அங்கெல்லாம் போகக்கூடாது, திரும்ப. ஓ இங்கிட்டே நில்லுங்க, பக்கத்தூர்லாம் போக முடியாது. ஓடுங்க போங்க. அந்த அந்த முள்ளுக்குள்ளே போய் நல்லா இதே மாதிரி தீயரிஞ்ச புல்லாக இருக்குது. நம்ம அப்படியே இந்த முள்ளுக்குள்ளே போவோம். ஏன்னா கொஞ்ச நேரம் போய் அங்கிட்டு இங்கிட்டு ஊரை சுற்றிட்டு வந்தால் தான் பயவழி கொஞ்ச நேரம் நிற்பாங்க. ஏ கரடி கரடி கரடி, நம்ம ஓடியா கரடி, போங்க உள்ளே போங்க. இந்த பக்கம் போக முடியாது, இந்த பக்கம் அடப்பு. டேக் டைவர்சன் திரிசா, அப்படியே லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு திரும்ப நடங்க போங்க. இங்கிட்டு கொஞ்ச நேரம் முள்ளுக்குள்ளே போய் ரெண்டு நெத்த வாத்த கடிங்க, ஓடுங்க. பாரு எல்லாம் ஒரு உருமுறாய் புளியனக்கா. ஏ மோனிகா நீ தான் உருமுறியா? கரெக்டு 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 கரெக்டுன்னு வரு வரு வரு. எல்லாம் புளி சுத்தமாக நல்லா தின்னுங்கடா. இந்த பக்கம் இதாட்டா புல் வாய் கெட்டுறது. நம்ம சூர்யாவை முத முதல்ல மேட்சில் கொண்டு வரேன். யார் பழைய நம்ம சூர்யா, சூர்யா மாயிரிக்கல. இப்போ முத முதல்ல அவன் தான் மேட்சில் வரையான். இது ஃபுல்லாக தண்ணி கம்மா அப்படியே அங்கிட்டு வரைக்கும் தண்ணி, அதுக்கு அங்கிட்டு தண்ணி கிடையாது. அப்படின்னு தான் முத முதல்ல இருந்தால் இந்த மரத்துக்கிட்ட வந்து நிப்பாட்டி பையில அப்போ தான் முத முதல்ல நெத்து கொடுக்குறேன். கொஞ்சம் சும்மா தின்றியான். இதுக்குள்ளேயே பத்திக்கு வந்து உள்ளே அப்படியே தண்ணி இதை கடந்துட்டு அப்படியே போவோம். இதுக்குள்ளே கோரை கிடக்குங்க, முப்பிட்டு கோரை கிடந்துச்சு பாருங்கள். இந்த வருஷமும் சொல்ல முடியாதுங்க, கம்மா பெருநாளும் பெருகலாம். ஐப்பசி மாதம் தான் ரிசல்ட் தெரியும். புரட்டாசி மாதம் முடிய போகுது. புரட்டாசி மாதம் வெறும் புயலாக போயிடுச்சு. ஐப்பசி மாதம் அடித்து துவைக்க போப்பதான் என்னன்னு தெரில. எங்கிட்ட கொஞ்சம் மிச்சம் மீதி உயிர் கொஞ்சம் முட்டை இடம் கொடுத்துச்சுன்னா அதை வச்சு பொழப்பு கிழப்ப நடத்திடலாம். கொஞ்சமாக அது ஆடு மாடுக்கு மேய்ச்சல் இருந்தால் நல்லாயிருக்கும். போய்கிட்டே இருக்காங்களே, நிற்க மாட்றாங்களே பயவிலிங்க. இவங்க வந்தால் தான் ஒரு பழக்கம். நடந்தால் நடப்பாங்க, மேய்ஞ்சா ஒரே இதாக மேய்வாங்க. போய்கிட்டே இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் வெறும் துத்தி செடியாக தாங்க வளருது. எல்லாமே துத்தி தாங்க இந்த ஏரியா ஃபுல்லாக. வெறும் வெறும் துத்தியாகத்தே வளர்ந்துக்கு இருக்குது. இந்த வருஷமும் போன வருஷம் வெறும் துத்தி செடி தாங்க இருக்குது. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் இதே இடத்துல நல்லா கொக்கரவள்ளி கொலையாக இருக்கும். ஒரு அதை கொலையை பேர் கொக்கரவள்ளின்றாங்க. நல்லா ஆடுகள் நல்லா விரும்பி சாப்பிடும், நல்லா சத்து உள்ளது. அதுக்கு இப்போ என்னன்னு தெரில, ரெண்டு மூணு வருஷமாக சரியாகவே முளைக்கல. அது விதையெல்லாம் அரிச்சு போயிடுச்சான்னு தெரில தண்ணியில். ரொம்ப நாள் கழிச்சு, எத்தனை நாள் கழிச்சு முதல்ல இங்கே அந்த கிணத்துக்கு வந்திருக்குங்க. அந்த மொட்டை கிணறு இருக்குது. இந்த கிணறு உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? நம்ம சின்ன பசங்க, பெரியவன் சின்னவன் கருவாச்சி கண்ணு மேலே ஏறி விளாடுவாங்க. நான் தண்ணி குடிக்க போகிறேன், நீச்சல் அடிக்க போகிறீங்களா? உள்ளே எங்கே நிறக்காதீங்க, தண்ணி இன்னும் அப்படியே கிடக்கவே விழுந்துடாயிரா, யாரும் விழுந்துடாதீங்க. கிட்டத்தட்ட எத்தனை ஒரு வருஷம் மேலே ஆகுதா இங்கே வந்துட்டு. அதுக்கப்புறம் வரவே இல்லை, அப்படியே அங்கிட்டே போயிடுவோம். இப்போ தான் வந்து இனிமேல் இந்த ஏரியா பக்கத்தான் வரணும், வேறு வழி கிடையாது. இந்த ஏரியா தான் மேடு, சரியான மேடு. ஓகே, எப்படி காஞ்சி கருவாடாக இருந்துச்சு, நல்லா பச்சை பசேன்னு ஆயிடுச்சுங்க. ஆனால் இவங்க தான் ரெண்டு மேய மாட்டாங்க, நாடையா நடக்கிறாங்க. இவங்களை எனத்தைத்தான் சொல்ல தெரியல, மேஞ்சா மேய்கிறாங்கப்பா. ஒரு நடந்துக்கிட்டே இருக்காங்க. விட்டா எங்கே வரைக்கும் ஜம்மு காஷ்மீர் நடப்பாங்க. ஏரியா பக்கம் வந்தாலே உஷாராக இருக்கணுங்க. ஏன்னா விரியம் பாப்பு ஏரியா அந்த ஏரியா ஃபுல்லாக. அதனால் எதுக்கும் எந்த பக்கம் கால் வச்சாலும் உஷாராக கால் வைக்கணுங்க. அது ஒரு ரொம்ப புதராக வர மாதிரிச்சு, மேசன் காடு மாதிரி ஆயிடுச்சுங்க. சரியான புதர். சரியாத்தான் முட்டு முள் வளர்ந்துருச்சு. ஒரு வருஷத்தாப்பா முள் வெட்டினாங்க, அதுக்குள்ளே முட்டு முள் வளர்ந்துருச்சு. பாருங்க, நம்ம ஆடுகளே முங்கிரும் போல் அந்த அளவுக்கு இருக்குங்க. இருக்கிற ஆடெல்லாம் தித்தி செடி வளர்ந்து நிற்கிறது. வெட்டு உன் பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்கொள்ளவும். ஏன் நடந்துக்கிட்டே இருங்க. ஏய் மூலி பையன், நீ தான் கூட்டு போகிற எல்லாத்தையும் நடந்துக்கிட்டே இருறா. இது நல்லா பசுமையாக இருக்குது. இருந்தாலும் ஆடுகள் அந்த பக்கம் தாண்டி போச்சுன்னா பருத்தி ஆடு தான், அப்படித்தான் பயவலையை பாஞ்சிருவாங்க. அப்புறம் நமக்கு ஃபைன் தான். அதனால் இந்த பக்கம் அதிகமாக யாரும் வர மாட்டாங்க. எங்கிட்ட சுற்றி இப்போலாம் தோட்டமாக இருக்கனால இந்த பக்கம் நல்லா நான் புல் சூப்பராக கிடக்குங்க, பசுமையாக இருக்குது. வாங்க வாங்க அனைவரும் வருக வருக. ரொம்ப நாள் கழிச்சு எங்கிட்ட ஒரு ரவுண்டு சுற்றி போவோம் வா. ஏய் டைனோசரஸ் நடந்தால் நடந்துக்கிட்டே இருக்க, எங்கேயாவது ஒரு ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு நில்லு. ஒரே நடையாக நடந்துக்கிட்டே இருக்கீங்க. அப்படியே இந்த ஊர் நீரில் நல்லா தண்ணிக்கு விட்டுருவோம். ஏன்னா நம்ம கம்மாயில் தண்ணியை பசங்க குடிக்கல, காரணம் மீன் அதிகமாக செத்து கிடக்கனால குடிக்க மாட்டேன்றாங்க. இந்த ஊர் நீரில் கொஞ்சம் தண்ணி விட்டால் தான் பசங்க கொஞ்சம் நல்லா வயிறாது நம்ப. வா வா முடியா, இந்தா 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 முடியா, தண்ணியாக குடிச்சிங்க நல்லா. இருபது குதிரை உள்ளே போய் பாரு, நல்லா தண்ணியாக குடிச்சிக்க. காலையிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தண்ணி குடிக்காமல் இருக்காங்க. தண்ணி இருக்கா என்ன? தண்ணி கிடக்குங்க, தண்ணி நல்லா இருக்குங்க. என்ன முடி தண்ணி போதும் பையன் வேலைக்கு. இறங்க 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 இறங்கிட்டாங்க இறங்கிட்டாங்க.
இறங்குடா இறங்குடா, நடங்க நடங்கடா, போய் தண்ணியாக குடுறா. ஓரி ஓரி மோசக்தி, ஓடு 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 ஓடு. அத்தே ஓட்டத்தை பாரு, கால் ஒரு பக்கம் கை ஒரு பக்கம் போகுது. பார்த்து போ, தண்ணியாக குடிங்க. பா பா பா, இந்தா இந்தா இந்தா, அப்படியே ஓடி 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 தந்தா தந்தா. ரொம்ப நாள் ஆச்சுல இந்த ஊர்னிக்கு வந்து. எனக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் தான் ஆகுது. அப்போ வந்த ஒரு வெயில் காலத்தில் ரெண்டு பேருக்கு சேட்டையை பார்த்தியா, நல்லா தண்ணியாக குடிக்கிறான்டா. வட்டம் போட்டுக்கிறீங்க ஊர், நீ வட்டம் போட்டு காட்டுறீங்களா? ஆ கிடா வரீங்க, திரும்ப தண்ணியாக குடிக்கிறா தண்ணியாக குடிக்கிறா. நல்லா வட்டம் போட்டு வட்டம் போட்டு காட்டுறாங்க. ஹா சண்டை ஓடுங்க பொறுமையாக, சண்டை ஓடாமல் சாப்பிடுங்க. இங்கிட்டு போயிடாதீங்க, உள்ளே திரும்புங்க. இங்கிட்டு திரும்ப அங்கிட்டு திரும்ப திரும்ப இங்கிட்டு. ஆஹா, இந்நேரமே மழை வருதுங்க. நல்லா குமுறிக்கு இருக்கே, டம்மு டும்முண்டு வந்துருச்சு. திண்டுக்க வேப்பங்குலையா முடித்தான். வாங்க வாங்க, நம்ம ஒரு வேறு பிளேஸ் போவார். விட மாட்டேன்றாங்க இந்த வேப்பங்குலையா எல்லாத்தையும். கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு மழை வந்துடுங்க. எப்படின்னு தெரில. இருந்தாலும் என்ன பசங்க ஒரு அரை வயிறு மேய்ஞ்சிருக்காங்க. எங்கேயாவது ஒரு மரத்துக்கிட்ட நிப்பாட்டுவோம். அன்னைக்கு மாதிரி இடி மின்னல் டம்மு டும்முன்னு தான் வந்துருக்கேன். மழை பெஞ்சா என்ன, நம்ம சின்ன குதிரை ரொம்ப நனைவா, காய்ச்சல் மறுபடியும் பிடிக்கும் வேற. ரொம்ப ஆடுகளை இன்னும் இருக்கிற ஆடுகளை காய்ச்சல் காய்ச்சல் வந்து சளி பிடிக்குங்க. என்ன செய்ய, வேறு ஒன்றும் பண்ண முடியல. இதான் நல்ல ஒரு மரத்தில் நிப்பாட்டுவோம். ஆனால் எங்கிட்டனாலும் நனைஞ்சிருவாங்க, தொப்பு துப்பான நனைய போகிறாங்க. இவர் நல்லா ஜாலியாக விளாண்டுக்கு இருக்காங்க. சண்டை ஓடாமல் சாப்பிடுங்க. எவ்வளோ சீக்கிரமாக அந்த புல்லை கடிக்கிறீங்களோ ஓத்த நப்பிக்க. நான் அவ்வளோதான் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இந்த வந்துருச்சு மழை. காற்று அடிச்சிருச்சுங்க. வா தலைவா வா தலைவா, உன்னைத்தான் எதிர்பார்த்தோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிற காத்திருக்கியோ? வா, இன்றைக்காவது லைட்டாக எனக்கு தெரிஞ்சு மழை பெய்யுது, இன்றைக்கி நல்லது. கொஞ்சமாக இன்னும் புல்லு தளக்கும், அப்புறம் ஒரு ரெண்டு நாள் லீவ் விட்டா நல்லாயிருக்கும். ஆனால் சொல்ல முடியாது, அதெல்லாம் நம்ம நினச்சா இருக்குமா, சுவிட்ச் ஆஃப் போட்டு நடக்குமா? அந்த மாதிரி கிடையாது. இன்ன வரைக்கும் நல்லா இங்கே தான் நின்றாங்க. காற்று அடிச்சோன்னே இந்த அங்கிட்டு ஓடுறாங்க வெட்ட வலிக்கு. ஏன் மரத்தில் நிற்பாங்களா? நல்லா இந்த நல்லா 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 இருக்குது, நிற்கலாம் பயவுல, இரச அடிக்காது பயவுலைக்கு, எவனும் நனைய மாட்டேங்க அந்த அளவுக்கு. தின்னுங்கடா வேப்பங்குள்ள நல்லா கடிச்சு காலி பண்ணிட்டா. நல்லா கொலடா முத்துன கொலை அடித்து ஒன்று விடாமல் அடித்து காலி பண்ணிருங்க. ஏன் கேட்பேன் திரிசா உனக்கு வேணாமா? அவன் அங்கே தின்னுக்கு இருக்கா பயவுள்ள தின்றான்ல. நரி நீலாம் எடுத்து தின்னு நரி. ஆ அப்படி எக்கு போட்டு தின்னு. நானும் மழை வரங்குள்ளே எப்படியாவது கொஞ்சம் போது அரை வரலாம் தேத்துறான்னு பார்க்குறேன். ஒன்றும் ஆக முடியாது. ஒரு குட்டி மழை எக்கு போட்டு தான் பார்க்குறேன். அவளும் முடிஞ்ச வரை வரும் தின்னு, நல்லா முடிஞ்சாலும் தின்னுங்க. மழையும் வந்துக்கிட்டு தான் இருக்குது, ஒரே Guluvu ஆக இருக்குது. கிளம்பிட்டாங்க நம்ம பசங்க. ஏன்னாவது ஒரு சேஃபான பிளேஸை தேடி போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த மேட்டுக்கு போகிறாங்களா இல்லை நேராக வீட்டுக்கு போகிறாங்களான்னு தெரியல. பாரு அண்ணனும் தம்பிக்கு நல்லா சண்டை. அவன் ஓடி பிடிச்ச நல்லா ஜாலியாக திரிறாங்க ரெண்டு பேரும். மூலி பையன் அவனும். பாரு அத்தை ஓட்டத்தை பாரு, நான் மூலி பையனை நல்லா ஜாலியாக இருக்கீங்க. பாரு நல்லா காற்று அடிச்சோன்னு நெத்து பறக்க. நான் கரெக்டாக எங்கே காற்று அடிக்குது எப்போன்னு ஓடிட்டாங்கப்பா. ஓடியே போயிட்டாங்க எல்லாம் ஒரு விட்டுட்டு ஒரே தான். இங்கே ஒரு நெத்து கூட இல்லைங்க. அதெல்லாம் முடிஞ்சுங்க, சீசனே முடிஞ்சு. பக்கத்து ஊரில் வேண்டாம் நெத்து இன்னும் நல்லா கிடக்கலாம். அது குமுறுதா நல்லா வரும், மழை வருது. நம்ம மொதல் இந்த முள்ளை விட்டு வெளியேறணுங்க. இடி மின்னலுமா பக்கத்துலேயே விழுந்துக்கிருக்கு. சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு இந்த இடத்த விட்டு வெளியேறுவோம். ஏன்னா எல்லா பக்கமும் வெறும் முள்ளாத்தாங்க இருக்குது. எங்கிட்டு போகிறதுனே தெரியலையே. குத்து மதிப்பாக ஒரு ரவுண்டு போவோம். இன்றைக்கெல்லாம் பக்கத்தூர் போயிருந்தோம் வச்சுக்க கன்ஃபார்மாக மாட்டியிருப்போம். வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் அஞ்சு மணிக்கு மேலே ஆயிரும். அதனால் இன்றைக்கி போகவே இல்லை. போகாமல் இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதாக போச்சு. வாங்க வாங்க வேமா ஓடியா வாங்க. நீங்கள் ஒரு குரூப்பு, அவங்க ஒரு குரூப்பு, ஆளுக்கு ஒரு குரூப் புரிஞ்சுக்கிறாங்க.
ஆத்தாடி ஆத்தா நல்லா சுற்று சுற்றி இறங்குதுங்க. நான் வந்துருச்சு. டம்மு டம்முட்டுக்கு இருக்குது, தலைக்கு மேலேயே விழுந்துக்கு இருக்குது. நல்லா மழை அப்படியே எங்கிட்ட ஒரு மழை இறங்கியிருக்கு. ஆனால் இது வெறும் மேகம் மட்டும் முட்டுது, கிட்டா மழை இறங்குது. எனக்கு தெரிஞ்சு மூணு மணிக்கு பிடிச்சிச்சின்னா ஒரே எப்படியா பிடிக்கும்னு சொல்ல முடியாது. பார்ப்போம். நம்ம கிளம்புனாலும் பசங்க நிற்க மாட்டாங்கன்னா அரை ஒருவோட வீட்டுக்கு ஓடி போயிடுவாங்க. நல்லா மேய்ங்கடி. கேட்குதா? தண்ணி தண்ணியாக நிற்கிது. டமக்குன்னு அப்படியே ஊற்றி விட போகுது மொத்தமாக. பாருங்க, வெறும் மின்னலாக அடிக்குது. ஃபோனை நல்லா ஃப்ளைட் மோடில் போட்டாச்சு, அதனால் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம கேமராவை ஆஃப் பண்ணுறது ஃபோனுக்கு நல்லது, நமக்கு நல்லது. இன்னும் வேர்ல்டு வார் நடந்த மாதிரியே நடக்குது. அணுகுண்டா போடுறாங்க டம்மு டும்முண்டு. ஆத்தாடி ஆத்தான் உட்காந்து நல்லா வெறும் இடி மின்னலாக தான் இருக்குது. மழை வந்தா இந்த தான் வந்துக்கிட்டு நினைக்கிறேன், இதான் மழை நினைக்கிறேன். இப்போதாங்க பியூர் ஒயிட்டாக மாறுது. மழை வருதுங்க. நான் எதுக்கு ஆடு நிற்க மாட்டாங்க. ஆடுகள் நனைஞ்சாலும் பிரச்சனை. இந்த மழை பிடிச்சா எப்படியும் மூ இப்போ மூணு மணிக்கு பிடிச்சா நாலு அஞ்சு மணி வரைக்கும் பிடிக்கும். ஆனால் நனைஞ்சும் பயம் வேஸ்ட் ஆயிடுவாங்க. வீட்டுக்கு பத்துவோம். அதான் எனக்கு தெரிஞ்சு நல்லதுங்க. ஏன்னா இடி மின்னல் வர விழுந்துக்கு இருக்குது, இவங்க நிற்க மாட்டாங்க. வாங்க ராசாத்திகளா, நீ ஒன்றும் பண்ண முடியாது. இந்த முடிஞ்ச அளவுக்கு கண்டதை கடிச்சுக்குவாங்க. வரும் மின்னல தெரியாதான். சரி வாங்கடா, ஏய் போங்கடா. ஆ பக்கத்தில் வந்துருச்சுங்க. வரும், உங்களுக்கு கேட்குதா? கொஞ்சம் சும்மா நெருங்கி வருது. மின்னல் வெட்டி ஒவ்வொரு ஒவ்வொரு செகண்டுக்கு ஒவ்வொன்றா நெருங்கி நெருங்கி வருதுங்க. வா வா ஒடியா இந்தா இந்தா வா வா ஓடியா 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 நம்மளா ஓடியா ஓடியா. என்னவளே ஓட்டுறி, நீ தாண்டி மொதல் உஷாரு. உனக்காக தான் இன்றைக்கி வீட்டுக்கே பற்றி போகிறேன். ஏன்னா இவளே தாங்க முடியல. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு சீக்கிரம் போனாலும் போயிருமா, அதுக்குள்ளே நனைஞ்சிருமான்னு தெரில. சரசு வா சரசு, எங்கே உன் பிள்ளைய காணோம், விட்டுட்டு வடியா. பொறுமையாடா பொறுமையாடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழையெல்லாம் வரலடா. வெறும் அங்கிட்டே மழை வச்சாலும் தண்ணி இல்லைன்ட்டு தம்பி, தண்ணி இல்லைப்பா தம்பி, நாளை பார்த்துக்கின்னு போயிடுச்சு மழை. ஆனால் இடி மின்னல் தான் கும்பிருச்சு. ஆனால் சொல்ல முடியாதுங்க, இது கூட நினச்சா கூட வந்தாலும் வந்துடலாம். இங்கடா வீட்டுக்கு போகிறீங்களா? வீட்டுக்கெல்லாம் போகாதீங்க, மழை இல்லை. நீங்கள் அவ்வளோதான் வாங்க. இன்னும் மூணு மணிலேருந்து அடுத்த ஷிஃப்ட்டு கரைக்கு போவாங்க. ஓடியா நல்லா வீட்டுக்கு கிளம்புறீங்க. ஆஹா டேய் இன்னும் விடலடா, நீங்கள் தான்டா இருக்கேட்டு. நான் கூட விட்டுருச்சு, அதை சொல்ல முடியாதுல்ல. மறுபடியும் வருது, இப்போதான் கும்புருது. ஆனால் அந்த பக்கம் பார்த்தா பியூர் ஒயிட்டாக இருக்குங்க. இது ஒரு கலராக இருக்குது. எது மழை பெய்யுது எது மழை வரலான்னு ஒன்றும் தெரில. இருந்தாலும் மரத்து பக்கம் நிற்கக்கூடாதுங்க, மொதல் தள்ளி நின்றுக்கிருப்போம். ஏற்கனவே ஒரு வார்னிங் கொடுத்துருக்கு. கொம்பா ஏ கொம்பா, என்ன மழையும் வரல ஒன்றும் வரல, என்ன செய்யவா? வீட்டுக்கு போயுமா இல்லை கரைக்கு போமா? ஏன் கரடி சொல்லு கரடி, நீ சொல்லு கரடி. என்ன கரடி வீட்டுக்கு போமா, மழை வரல. ஆனால் நான் எங்கிட்ட எங்கிட்ட கும்பிருச்சு. கடைசியில் நோ வாட்டர் தம்பி. அதனால் நம்ம இப்போ கரைக்கு தான் போய் லைட்டாக போய் கொஞ்சம் கொடியை பச்சை கொடியை காட்டணுங்க. ஏன்னா அரை பகராக இருக்காங்க. கரெக்டாக இப்போ தான் நம்ம கரைக்கு போய்க்கிருக்கோம். அதுக்குள்ளே லைட்டாக சாரம் விழுந்துருச்சுங்க. நல்லா இன்ன வரைக்கும் விழுகாமல் இருந்துச்சு. சரி போய் விடுவோன்னு பார்த்தா இருந்தாலும் பார்த்துக்கிருவாங்க. எதையும் பார்ப்போம். என்னாச்சு ரெண்டு பேர்த்துக்கு பிள்ளை நான் வந்துருச்சா? இரு என்ன டேங்க் கணக்கு, இன்னும் டேங்கை ஃபுல் பண்ணிட்டு போங்க முறைதா. இப்போயே பிள்ளை நான் வந்துருச்சு. அத்தே என் பிள்ளையே தங்கம் அப்படி ஒரு கத்துறா. சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிறேன். ஏன்னா கரைக்கு வந்தாச்சு, இனிமேல் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். இனிமேல் தான் மேட்சில் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் இந்த வீடியோ இதோட நான் பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கேன், பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்ருக்கேன் டிங்குன்னு. ஓகேவா? இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல அடுத்த ஆடு வெளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவதே நான் பைராம். வரட்டா பாப்பா, போகலாமா? போயிட்டாங்க, ஆரம்பிச்சிட்டாங்க, கிளம்பிட்டாங்களா? சரி பாப்பா, பாய். நானும் வரேன்.